வெல்வதற்கு தோல்விக்கு ஒரு தகுதி இருக்குன்னா தோல்வியை வெல்வதற்கு நமக்கு ஒரு தகுதி வராமல் போயிருமா? வாய்ப்பு வராமல் போயிருமா என்ன? நாம் தோற்றுவிட்டோம் என்று பொருள் அல்ல, வெற்றியை துரத்தி கொண்டிருக்கிறோம் என்று பொருள். வெற்றிக்கு மிக அருகில் இருக்கிறோம் என்று பொருள். தோல்வியே சொல்லிடுச்சு, என்னை தொட்டுவிட்டு போனவன் வென்ற தோற்றதாக சரித்திரமே இல்லை, அப்படி செய்தியே இல்லை. வெற்றி எப்போதும் சிரித்து மகிழ வைக்கும், தோல்வி எப்போதும் சிந்தித்து வெல்ல வைக்கும். எளிதில் வென்றவனின் இதயம் மலரினும் மெல்லிதாக இருக்கும். தோற்று தோற்று வென்றவனின் இதயம் இரும்பை விட கடினமாக இருக்கும். ஏறக்குறைய உங்கள் இதயமெல்லாம் இரும்பாக மாறிவிட்டது. இனி வெற்றி என்றால் அது அருமை தெரியும். பசியோட உனக்கு வறுமை தெரியுது இல்ல, பசியின் அருமை தெரியுது இல்ல, பசினா என்னன்னு தெரியுது இல்ல. அதனாலதான் நம்ம கத்துறோம். நம்ம வேற்று கிரகத்திலிருந்து இறக்கி விடப்பட்ட முதலமைச்சர் வீட்டில இருந்து வந்தவங்களா, இல்ல அமைச்சர் வீட்டில இருந்து வாரிசா வந்தவங்க? இல்ல இல்ல. நீங்கள் எங்களை சிறுவர்கள் இவர்கள் என்ன செய்து விட முடியும், இவர்களுக்கு ஒரு பின்பு அப்படின்னு நினைக்காதீங்க. தான் பிறந்த இனம் பெருமையோடு வாழ வேண்டும் என்பதற்காக தன் உயிரை கொடுத்து போராட தயாராக நின்ற ஒப்பற்ற புரட்சியாளன் பிரபாகரனின் பிள்ளைகள் நாங்கள் என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். ஒரு நாள் இந்த நிலத்தையும் அதிகாரத்தையும் கைப்பற்றி நாங்கள் ஆட்சி செய்யும் போது நீங்கள் கூனி குறுகுவீர்கள், வெட்கப்படுவீர்கள் எங்களை எதிர்கொள்ள. ஏன்? இந்த பிள்ளைகளுக்கு பத்தாண்டுகளுக்கு முன்பே ஆட்சி அதிகாரத்தை கொடுத்திருந்தால் எப்பவோ இந்த நாட்டை எவ்வளவோ சிறந்த நாடாக மாற்றி படைத்திருப்பார்கள் என்று வெட்கப்படுவீர்கள், வெட்கப்படுவீர்கள். நான் உயிரை கொடுத்து நேசிச்சு நிற்பேன். நான் கஷ்டப்பட்டு அவளுக்காக படிச்சு கிடிச்சு வேலைக்கு போய் சம்பாரிச்சு காதலிச்சு அவளை காப்பாற்றணும்னு நினைக்கும் போது அவன் எவ்வளவு காவாலி பையில கட்டிட்டு வந்து அவன் கள்ளச்சாரம் குடிச்சு செத்து கிடப்பான். நேசிச்ச நான் என் மனைவியை கூட்டிட்டு போவேன். அவன் வசதியா இருப்பா, நல்லா இருப்பா, குடும்பம் நல்லா இருக்கும். என்னை எதிர்கொள்ள எப்படி அசிங்கப்பட்டு தலைகுனிவாளோ அப்படி என் மக்கள் எங்களுக்கு வாக்கு செலுத்தாத மக்கள் ஒரு நாள் வெட்கி தலைகுனிவார்கள். உங்கள் மேல் பேரன்பு வைத்து நேசித்த தவிர ஒரு விலையும் இந்த பிள்ளைகள் செய்யலையே, ஒரு தவறும் செய்யவில்லையே. உலக அரசியலை உற்று நோக்குகிற பிள்ளைகள் உங்கள் கையிலும் தான் அலைபேசி இருக்கிறது, உங்கள் உள்ளங்கையிலே உலகம் இருக்கிறது. தட்டுங்கள். பிரிட்டனில் என்ன, அமெரிக்காவில் என்ன, ஆஸ்திரேலியா ஆப்பிரிக்காவில் என்ன, எப்படி தென்கொரியா கல்வியில எப்படி, சிங்கப்பூர் எப்படி, ஒரு சின்ன நாடு, அங்கே மழை நீர் எப்படி, கழிவு நீர் எப்படி, தனித்தனி காவாய். இங்கே மழை நீரோட கழிவு நீரை கலக்க விட்ட பெருமக்கள் இவர்கள் தான், இவர்கள் தான். குடிநீரில் கழிவு நீர் கலந்து ஒருவன் இறந்து விட்டான், பேச்சில்லை, பதிவு இல்லை. கள்ளச்சாராயம் குடிச்சு பல மரணம், அதே பேசிக் கொண்டிருந்தார்கள். ஒரே ஒரு மரணம், தம்பி ஆம்ஸ்ட்ராங்கின் மரணம், பெரிய மரணம், அறியப்பட்ட தலைவன் கொன்னா இந்த மரணத்தை விட்டு அந்த மரணத்தை விட அவ்வளவுதான். இந்த கோடுகளை எல்லாம் சின்ன கோடாக்கணும், பக்கத்தில் ஒரு பெரிய கோடு போடு, அவ்வளவுதான். அடையாளம் தெரியாத அடித்தட்டு மக்களின் மரணம், ஒரு அறியப்பட்ட தலைவனின் மரணம் முடிஞ்சு. இதான்டா திராவிட மாடல், திராவிடியன்ஸ் ஃபார்முலா, இவ்வளவுதான்.
இவ்வளவுதான். நீ ஒரு கோட்பாடு உனக்குள்ள வச்சுக்காத. திமுகவை ஒழிக்காம இந்த நாட்டுல நல்ல அரசியலும் கிடையாது, நல்ல ஆட்சியும் கிடையாது. நீ கொள்கை, கோட்பாடு, தத்துவம் கிடையாது, கிடையாது. நான் இல்ல இருக்கிற வரை போராடுவேன், இல்லை நான் சொல்லிட்டு போவேன். இந்திய கட்சி என்ற ஒன்றே தமிழன் தாய் நிலத்துக்குள்ள கால் வைக்க கூடாது. எந்த தேசிய இனத்திற்கும் அவன் எதிர்தான். தமிழனுக்கு மட்டுமல்ல, கன்னடனுக்கும் தெலுங்கனுக்கும் மலையாளிக்கும் பீகாருக்கும் எல்லாத்துக்கும் எதிரிதான். அவனுக்கு ஒரே மொழி இந்தி, சமஸ்கிருதம் தூக்கிட்டு வருவான். அவனுக்கு இந்தியும் இல்லை, சமஸ்கிருதம். உன் தாய்மொழி அவனுக்கு தேவையே கிடையாது. உன் உரிமை அதை பத்தி கவலையே கிடையாது. உன் உயிர் அதை பத்தி கவலையே கிடையாது. உன் உடைமை அதை பத்தி கவலையே கிடையாது. எதை பத்தியும் கவலைப்பட மாட்டான். நீ அவனுக்கு ஒரு ஓட்டு, அவ்வளவுதான். இதுக்கு ஒரு உணர்ச்சி இருக்கு, கீழான உணர்ச்சி. எது? மதம். அதை விட வெளித்தர ஒரு உணர்ச்சி சாதி. இதை தவிர வேற ஏதாவது பேசிருக்காங்க? திரும்ப திரும்ப அண்ணன் உங்களுக்கு கற்பிக்க கடமைப்பட்டிருக்கேன். சாதி, மதம், சாமி, கடவுள், இதையே வைத்து அரசியல் செய்பவன் மக்களை பற்றி, மக்களின் நலனை பற்றி, அவர்கள் எதிர்காலத்தை பற்றி சிந்திக்க மாட்டான். இது என் தாயின் மீது, தமிழ் மீது, என் தலைவன் மீது சத்தியம். நீ எழுதி வச்சுக்க, சிந்திக்க மாட்டான். இதே தான் பேசுவான். நீங்க எப்படி என்னை வீழ்த்துனாங்க தெரியுமில்ல? திருமாவளவனை சொந்த அண்ணன் என்று சொல்கிறான். பறையனுக்கு ஓட்டு போட போற சீமானுக்கு, அங்கு போய் ராமதாச போற ஐயா எம் படையாச்சிக்கு ஓட்டு போட போற. இவ்வளவு கேவலமா அரசியல் செய்கிறவர்கள் இவர்கள். இவர்களை போய் போயிட்டு இருக்கிற உலகில எங்கடா மதத்தை மதத்தை சாதியை வைத்து மனிதனை மதிப்பிட்டு இருக்கான்? குவாரியோனா என்னடா சொல்வ? நீ யாருன்னா உனக்கு என்னடா அடையாளம்? எத்தனை காலத்தில் எப்ப அடுத்த தலைமுறை, அடுத்த தலைமுறை, அடுத்த தலைமுறை, இந்த இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டின் இளைய தலைமுறை பிஞ்சு நெஞ்சுக்களுக்குள்ளே இந்த சாதி மத நஞ்சை திணித்தால் நீ யார்? நீ என்ன அரசியலை முன்னெடுக்கிற? எப்போது மதம் சாதி கடந்து மனிதத்துக்கு வருவாய்? எப்போது உலக உயிர்களை நேசிப்பாய்? உன் இனம் உயிர்மை நேயவாதி, மற்றவன் நாம் மனிதநேயவாதிகள். நீ உயிர்மை நேயன். பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும் என்று ஏன் பாடணும்? பிறப்பு ஒக்கும் எல்லா மனிதருக்கும் என்று ஏன் பாடல? எல்லா உயிருக்கும் பகுத்துண்டு பல் உறவுகள் ஓம்புக. இல்லை, உன் வேதம் அப்படி கற்பிக்கல. பகுத்துண்டு பல் உயிர்கள் ஓம்புக. ஏன்? நீ உயிர்மை நேயன். வாடிய பயிரை கண்டவரெல்லாம் வாடினேன் வள்ளலார் பெருமகனார். ஏன்? பயிருக்கும் உயிருக்கும் என்று வாடியவன் உன் மூதாதை. ஏன்? உயிர்மை நேயன். அரிசி மாவிலே கோலம், ஈக்கும் எறும்புக்கும் இரையாக இருக்க வேண்டும் என்று உயிர்மை நேயம்.
உலகத்துல எத்தனை இனங்களடா? எவனடா மாட்டுக்கு ஆட்டுக்கு பண்டிகை வச்சு கொண்டாடினா? உலகத்திலே தமிழ் பேரினம் மட்டும்தான் மாட்டுக்கென்று ஒரு பண்டிகை வச்சு கொண்டாடு. உயிர்மை நேயம். எத்தனை இறை உலகத்திலே? தமிழன் வணங்குகிற தெய்வத்திற்கு மட்டும் ஏண்டா விலங்குகள் பறவைகள் கூட இருக்குது? முருகனை எடுத்துக்கடா, பாம்பு, மயிலு, சேவல். ஏன் முருகனை வணங்குவதற்கு முன்பு இந்த உயிர்களை நீ வணங்க வேண்டிய தேவை இருக்கிறது. சிவன் முன்னாடி காலை நந்தி வணங்கிதான் நீ வணங்கணும். ஐயப்பனா புலி, சிங்க ரூபிணி அம்மனா சிங்கம், எல்லாத்துக்கும். பிள்ளையாரா முன்னாடி ஒரு எலி. ஏன் உயிர்மை நேயம்? வேற எவன் கடவுள் இருக்கு? எவன் சாமிக்கு இருக்கு? நீ உயிர்மை நேயம் மாதிரி வந்து இருக்கிறியா? ஆடு செத்தா உனக்கு கவலை இல்லை, கொக்கு செத்தா கவலை இல்லை, சிட்டு செத்தா கவலை இல்லை, வண்டு செத்தா கவலை இல்லை, வண்ணத்து பூச்சி செத்தா கவலை இல்லை. காக்கை சாகும் போது நீ பார்க்க இருக்கிறாய், யானை செத்த செய்தி கேட்க பார்க்க நீ இருக்கிறாய். நீ சாகும் போது ஒருத்தனும் பார்க்க இருக்க மாட்டான். ஏன்னா அதெல்லாம் செத்தால் நீ செத்துருவாய். இது சத்தியம். இது ஒன்றை ஒன்று சார்ந்து வாழ்கிற உயிரியல் சுழற்சியின் உடன் பிறந்தவனே. இதுதான் உயிரியல். இதை தாண்டிய அறிவியல் அரசியல் உலகத்திலே கிடையாது. இதை கத்துக்க, அதுக்கப்புறம் எனக்கு ஓட்டு போடு. எவன்டா மதத்தை வச்சு கதைப்படுறேன்? ஏ, அரேபியால வாழுகிறவன் இஸ்லாம், பாகிஸ்தான் இருக்கிறவன் இஸ்லாம், இங்கே இருக்கிற நான் இஸ்லாம். அவன் அரேபியன், அவன் உருது, நான் தமிழன்டா. ஓர் இறையை ஏற்று நபிவழி ஏற்று ஒரு மார்க்கத்தை ஏற்றுக்கிறமே ஒழிய அவன் உருது, அவன் வங்காளி, அவன் அரேபியன், நான் தமிழன். இதாண்டா என் அடையாளம். பைத்தியக்காரா, பைத்தியக்கார மாதிரி பேசிட்டு இருக்கிற. அவன் கிறிஸ்தவன், அவன் பிரிட்டன், அவன் பிரிட்டன் கூட கிடையாது, அவன் இங்கிலீஷ், அவன் பிரெஞ்சு, அவன் டச்சு, அவன் ஜெர்மன், நான் தமிழன். இதான் அடையாளம். ஐரோப்பிய நாடுகள் முழுமைக்கும் ஒரே மதம் தான் இஸ்லாம். ஏன் இத்தனை நாடு? எதுக்கு நார்வே, எதுக்கு ஸ்வீடன், எதுக்கு டென்மார்க், எதுக்கு பிரான்ஸ், எதுக்கு ஜெர்மனி? எதற்காக? ஏன்னா மொழி வழியே தேசிய நிலங்கள், இனங்கள். நீ அப்படியா இருக்க? நீ உன் சாதிய இனம் என்று பேசிட்டு இருக்க. பறையரா நம்ம இனத்தானா, படையாச்சியா நம்ம இனத்தானா, கவுண்டரா நம்ம இனத்தானா, தேவரா நம்ம இனத்தானா? அது ஐயோ, அது இனம் அல்ல, அது குடி அடையாளங்கள். அது அல்ல. ஒரு மொழியை பேசக்கூடிய மக்களின் கூட்டம் தான் இனம். இதான் உலக வரையறை. நீ என்னைக்கு கத்துக்கிற போற? எப்ப படிக்க போற? யார் உனக்கு சொல்லி தருவா? சாதி மத உணர்ச்சியை தூண்டி ஓட்டப்படுகிற எந்த தலைவனும் இதை பேச மாட்டான். தமிழின ஓர்மைக்கு நிற்கிற பிரபாகரன் மகன்தான் இதை பேச முடியும். இவ்வளவு நாளா நீ எனக்கு போடாத ஓட்டை நீ போட்டன்னா போடலையா என்ன? ஆனால் போதிக்க வேண்டியது என் பிறவி கடமை. நான் போதிக்கும் போது உனக்கு புரியாது, ஆனால் உன்னை பாதிக்கும் போது புரியும்.